Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ்லாம் போட்டிருந்தேன். அதோட லாங் வீடியோ தான் இது. எனக்கு எடிட் பண்ணுறதுக்கு நேரமே இல்லைங்க. பெரும்பாலும் லாங் வீடியோனாலே வந்து எனக்கு போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து ஷார்ட்ஸே வந்து கிடைக்கிற டைமில் தான் வந்து நான் போடுறது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜுவல்ஸு அப்புறம் வந்து சாரீ எல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். க ஊருக்கு கிளம்புறதுக்காக எல்லா ப்ரிப்பரேஷனுமே நம்ம வந்து பண்ணிட்டோங்க. பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஃபஸ்ட்டு டே கிளம்பி போயிட்டு அங்கே மறுநாள் வந்து வலிமா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கு மறுநாள் வந்து நம்ம அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டே நம்ம ஊருக்கு கிளம்பணும் அப்படிங்கிறது தாங்க. அப்படி தான் நான் கிளம்பி போகிறேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு, அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிட்டோம். நானும் பாப்பாவும் தான் கிளம்பி போனோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு ட்ரெயின் ஏறி தாங்க போகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெயின் ஏறி போகணும் அப்படிங்கும்போது எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் முன்கூட்டியே போகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம். இந்த சாரீ தாங்க நாங்கள் வந்து வியர் பண்ண போகிறேன். ஷார்ட்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள், இதுதான் வியர் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெயினுக்கு போயிட்டோங்க. ட்ரெயின்லலாம் பார்த்திங்கன்னா ஒரே ரஷ்ஷுங்க. அந்த பிளாட்ஃபார்ம்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ரஷ்ஷு. ட்ரெயின்லையுமே ரொம்ப ரஷ்ஷு தாங்க. எங்கே பார்த்தாலும் மக்கள் பெருக்கம் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சின்னு தான் நான் சொல்ல முடியும். சரி, ஒரு வழியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்படா ஊருக்கு போவோம் அப்படின்றது ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்கும். ஃபோர் தேர்ட்டி இருக்கும்போதே நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். தஞ்சாவூர் சந்திப்பு இந்த போர்டை பார்க்கும்போதே எனக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். எத்தனை பேருக்கெல்லாம் அந்த மாதிரி சந்தோஷப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறுநாள் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வலிமா ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். நான், என் அம்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி பொண்ணு, இது எங்கள் பாப்பா, என்னோடய பொண்ணும் இதில் இருக்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து டூ வீலரில் வந்துடுவாங்க. அதனால நாங்கள்லாம் வந்து கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கா. அவங்க ரெண்டு பேரும் வந்து சின்ன பசங்க, ரெண்டும் வந்து என் தம்பி பிள்ளைகள், இன்னொன்று வந்து என் தங்கச்சியோட பொண்ணு. சரி, அம்மா அப்பா கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. இவர் தான் எங்களுடைய அப்பா. இந்த சைடு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாங்க. இவங்களை வந்து நம்ம சொல்லியே ஆகணுங்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறவங்க வந்து இவங்க தாங்க, என்னுடைய அம்மா அப்பா தாங்க. என்னோடய லைஃப்பில் வந்து ரொம்ப மிகப்பெரிய சப்போர்ட் அப்படின்னா அவங்க தான். இவங்க இல்லைன்னாக்கா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி கூட நிறைய நாள் வந்து நான் யோசிச்சிருக்கேன். கடவுள் வந்து இவங்களை நான் நீண்ட ஆயுளோட வைக்கணுங்க. ஏன்னா எனக்குன்னு இருக்கிற சப்போர்ட் வந்து அவங்க மட்டும்தாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணன், தம்பி, தங்கச்சி, மற்ற சப்போர்ட் எவ்வளோ இருந்தாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அம்மா அப்பா மாதிரி ஒரு சப்போர்ட் வந்து நமக்கு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எத்தனை பேர் இந்த மாதிரி உணர்ந்திருக்கீங்கன்ட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வலிமா ஃபங்க்ஷன் வந்து முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்காக நம்ம வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி தான் வச்சுருந்தாங்க. மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தக்காளி ப தக்காளி ஜாமுங்க. அந்த ரெட் கலராக இருக்கிறது அது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷலு. தக்காளி ஜாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா அந்த அந்த தக்காளி ஜாம் வந்து நல்லா செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கிரேவி, சிக்கன் கிரேவி, ரைத்தா, இதுதாங்க சாப்பிட்டோம். சாப்பாடு நல்லா இருந்தது. ஒரு கட்டு கட்டியாச்சு. நம்ம கட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சொந்தக்காரவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய பழைய சொந்தக்காரவங்க எல்லாரையுமே வந்து பார்த்துட்டு எல்லார்ட்டையும் கொஞ்சம் நேரம் அப்படியே லைட்டாக பேசிட்டு, நம்ம லைட்டாக பேசிட்டுனா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளோட வந்து வயசு அதிகமாக இருப்பாங்க. எல்லாரையும் பார்த்து நம்ம வந்து பேசிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்து அப்படியே பார்த்துட்டு பசங்கள்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த குட்டி பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலூனை வச்சுட்டு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு எல்லாமே வந்து ஒரே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தான் உட்காந்துருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோன்னு தான் சொல்ல முடியும். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சிங்க. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக்கு மேலே ஆயிடுச்சு, பத்தரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு இங்கேருந்து நம்ம கிளம்புறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா. பொண்ணு மாப்பிள்ளைலாம் வந்து அவங்க ஊருக்கு கிளம்புனதுனால அப்படியே அவங்களே வந்து நம்ம அனுப்பிட்டு நம்ம வந்து கிளம்பணும். ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே அங்கேருந்து நம்ம திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவில் தான் வந்தோம். தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால திரும்ப அவங்கள வர வச்சுட்டு நம்ம வந்து ஆட்டோ பிடிச்சிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த மாதிரி தான் போணுச்சு இந்த டே வந்து இப்படி தான் போணுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.